தாயகம் செல்லும் சாந்தன் உடல் கலங்கி நிற்கும் சீமான் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சாந்தனின் பூவுடல் தாயகம் செல்ல இருக்கிறதால அதனுக்கு இறுதி வழி அனுப்பணும்னு சொல்லிட்டு அதே இடத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இருந்துக்கிட்டு இருக்காங்க ராஜீவ்காந்தி மருத்துவமனையில். இப்படி ஒரு தலைவரை நிச்சயமாக இதுக்கு முன்னாடி தமிழ் சமூகம் சந்தித்திருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அவர் ஏற்கனவே வந்து பார்த்துட்டு போயிருந்தாலும் கூட மீண்டும் மூன்றாவது நாளாக கடந்து இன்று தான் வந்து இந்த கவர்மெண்ட்டோட மற்ற எல்லா விஷயங்களும் முடிந்து இன்றைக்கி இலங்கை செல்வதாக பேசியிருக்காங்க. அதற்காக வழக்கறிஞரிடம் தனியாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ பூவுடலை கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த உடலை எடுத்துகிட்டு செல்ல இருக்காங்க. கடைசி வரைக்கும் அந்த இடத்துல இருக்கணும்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவரும் கூடவே நளினி அவர்கள் இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் ரவிச்சந்திரன் மற்ற அனைவருமே அந்த இடத்துல இருக்கும்போது இதை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, தமிழ் சமூகம் ஓர்மையாகத்தான் இருக்கிறது. ஆனால் அதை புரிந்து கொள்ளக்கூடிய நபர்கள் தான் இங்கே இல்லை, உணர்வுகள் இல்லாமல் இருக்கிறவங்க தான் இங்கே அதிக பேர் இருக்காங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் கூட அவர் என்ன வந்து பார்த்திங்கன்னா தேச பக்தராக, அவர் என்ன நமக்காக ஏதாவது போராடினவரா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. இந்த எல்லா விஷயத்துக்கும் பதில் சொல்லாமல் கூட தவிர்க்கலாம். ஒன்றே ஒன்று தான், ஒரு உயிர் தாயை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு கடைசி நேரத்தில் அதை பார்க்க முடியாமல் இறந்து போகிறது. அப்படி ஆசைப்பட்டிருக்க அந்த தாய்க்கு நீங்கள் என்ன ஆறுதல் சொல்ல போகிறீங்க? இப்போ அந்த தாய்க்கு முன்னாடி உயிரற்ற உடலாக போயிட்டு அவர் இறக்கும்போது அந்த தாயோட மனவேதனை என்னவாக இருக்கும்? அதை மட்டும் பதில் சொல்லுங்கள். அதுக்கு யாராலையும் பதில் சொல்ல முடியாது இல்லையா? இப்போ நிச்சயமாக வந்து இது இந்த மாதிரி பேசுகிறவங்களுக்கு நம்மளால் நிறைய பதில் சொல்ல முடியும். ஆனால் அப்படி பேசினாலும் அவங்க மீண்டும் மீண்டும் பேச தான் போகிறாங்க. பேச பேச இந்த வாய்கள் ஒன்றும் மூடிட்டு இருக்க போகிறதில்ல. ஏன்னா அவர்களோட நோக்கமே அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் நம்ம இதில் பேச வர விஷயம் என்ன அப்படின்னா, ஆனால் சீமான் அவர்கள் இந்த இடத்துல நேரடியாக வந்து இருந்து கடைசி வரைக்கும் இருக்க வேணும்னும் போது அவருடைய அந்த முகம் பார்க்கும்போதே ரொம்பவும் வேதனையாக இருக்கிறது. திட்டமிட்டு செய்யப்பட்டுள்ள ஒரு மோசமான விஷயம்தான் இது. இதற்கு மேலே இதை பற்றி பேச எதுவும் இல்லை. இந்த நிகழ்வு குறித்து முதல்ல நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.